Hi, hello, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்க்க போகிறோம். STONE BENCH FILMS மற்றும் பவேஜா அவங்களுடைய தயாரிப்பில் வைபவ் மற்றும் அவங்க பிரதர் சுனிலுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பெருசு. அண்ட் இந்த திரைப்படத்தை ILANGO RAM அவங்க டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து வெளியாகி சோஷியல் மீடியாவில் சூப்பர் வைரலாக போயிட்டு இருக்குது. அனுஷ்கா சர்மா ரீசெண்டாக அவங்க வந்து ஒரு ஃப்ளாரல் லைட்டில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் பார்க்கறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் வெங்கி குடுமுலா அவங்களுடைய டைரக்ஷனில் நிதின் ஸ்ரீலீலாவுடைய நடிப்பில் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய படம் தான் ராபின்ஹுட். அண்ட் இந்த திரைப்படம் இந்த மாதம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த படத்தினுடைய சூப்பரான சாங் ஆதிதா சர்ப்ரைஸு சாங் வந்து ஜிவி பிரகாஷுடைய இசையில் வெளிவந்து சூப்பர் வைரல் அண்ட் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. சம்யுக்தா விஸ்வநாதன் அவங்களுடைய கேஷுவல் லுக்கில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. வெஸ்டர்ன் காட்ஸ் ப்ரொடக்ஷன் மற்றும் நேனி என்டர்டைன்மெண்டுடைய தயாரிப்பில் மேத்யூ தாமஸுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் லவ்லி 3D. And இந்த திரைப்படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க விஷ்ணு விஜயோடைய இசையில் டெல்லிஸ் கருணாகரன். அண்ட் இந்த படத்தினுடைய முக்கியமான ஒரு விஷயம், படத்தினுடைய டீசர் வந்து இப்போ படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. நிவின் பாலி இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாரு. பார்க்கறதுக்கு அவ்வளோ பெப்பியாக இருந்தார். அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. தாம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்னுடைய தயாரிப்பில் தம்பிதுரை மாரியப்பனுடைய டைரக்ஷனில் ராஜ் பிரதாப்புடைய இசையில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ட்ராமா. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. தப்சி பன்னு அவங்க டிரான்ஸ்பரண்டான பிளாக் ட்ரெஸ்ல எடுத்துட்டு ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
ரெஜிபுத்ர மீடியா ஒர்க்னுடைய தயாரிப்பில் மோகன்லால் சோபனாவுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் தொடரும். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து தருண் மூர்த்தி அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. படத்துக்கு இசை வந்து ஜேக்ஸ் பிஜாய் அவர்கள். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய பியூட்டிஃபுல்லான சாங் ரீசெண்டாக ஒன்று ரிலீஸ் ஆகி சூப்பர் வைரல் அண்ட் ட்ரெண்டிங்கில் போயிருந்தது, கண்மணி பூவே என்ற பாடல். அதனுடைய மேக்கிங் வீடியோ வந்து இப்போ படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் எக்கச்சக்கமான லைக்ஸோட ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. சிதி இரானி ஒயிட் ஸ்டோன் சாரியில் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் பியூட்டிஃபுல்லான ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ப்ளஸ் அதில் வந்து ஸ்டோன் ஒர்க் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதில் ஒரு பிளரி ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்பில் லியோ ஜேம்ஸ்னுடைய இசையில் அஸ்வந்த் மாரிமுத்துடைய டைரக்ஷனில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் டிராகன். அண்ட் இந்த திரைப்படம் இப்போ இருக்கக்கூடிய எஸ்பெஷலி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் சூப்பராக வந்து ஹிட்டாக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் இந்த படத்தினுடைய ஒவ்வொரு சாங்கும் வீடியோ சாங்காக இப்போ வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி தமிழில் வழித்துணைன்ற பாடல் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஈவன் இப்போ இந்த படத்தை வந்து தெலுங்குலேயும் ரிலீஸ் பண்ணதுனால மதுவரமேன்ற அந்த வேர்ஷனை இப்போ தெலுங்குல ரிலீஸ் பண்ணி அதுவும் சோஷியல் மீடியாவில் சூப்பர் வைரலாக போயிட்டு இருக்குது. கௌதம் கார்த்திக் அவருடைய நெக்ஸ்ட் மூவியான மிஸ்டர் எக்ஸ்க்காக ப்ரொமோஷனில் கலந்துக்கிறாரு. அண்ட் அதில் அவருடைய பெட்டோட சேர்த்து எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவர் இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா குவாக்கியான ஒரு ஷர்ட்டில் அவர் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஏஎன்பி குரூப்ஸ்னுடைய தயாரிப்பில் உதயுடைய டைரக்ஷனில் வீரராகவனுடைய இசையில் கீர்த்தி பாண்டியன் மற்றும் அருண் பாண்டியனுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் Akkenam. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டைட்டில் சாங்கை வந்து சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. அது இப்போ சூப்பர் வைரலாக போயிட்டு இருக்குது. ஜோதிகாவுடைய ரீசன்ட் ரிலீஸ் ஆன டபா காட்டலினுடைய வெப் சீரிஸ்க்கு ப்ரொமோஷனில் அவங்க நிறையவே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தாங்க. அது ஒன்று ஒன்றா இப்போ வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான நாற்காலி சூட்டில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக.
கீதா ஆர்ட்ஸினுடைய தயாரிப்பில் நாக சைத்தன்யா மற்றும் சாய் பல்லவியோட நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தண்டேல். அண்ட் இந்த திரைப்படத்தை சந்து முட்டேட்டி அவங்க டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் டிஎஸ்பியோடைய இசையில் இந்த படம் வந்து தியேட்டரில் சூப்பர் டூப்பராக வந்து ஓடினது மட்டும் இல்லாமல் இப்போ ஓடிடிலையும் வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. அண்ட் படக்குழுவினர் இப்போ பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் டில் டேட்கானதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து 115 crores வந்து கலெக்ஷன் வாங்கி இன்னமும் வந்து சூப்பராக புக்கிங் ஆகிட்டு இருக்குது. அண்ட் இதை வந்து ஒரு போஸ்டர் மூலிமா ரசிகர்களுக்கு நன்றி தெரிவிக்கிற விதத்தில் அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கதிர் அவருடைய ரீசெண்ட் ரிலீஸ் ஆன சுழல் வெப்சீரிஸினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது அவர் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவருடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோஃபைடான ஒரு பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஷர்ட் இதோ உங்களுக்காக. சிக்னேச்சர் ப்ரொடக்ஷன் மற்றும் ஜிஎஸ் சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் பிரிட்டோ ஜேபியோடைய டைரக்ஷனில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் Niram Maarum Ulagil. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் பாரதி ராஜா, நட்டி, ரியோ ராஜ், சாண்டி, யோகி பாபு மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஸ்னீக் பீக் வந்து ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. ஸ்ரீதிவ்யா பிளாக் சாரியில் அவங்களுடைய வீட்டில் ஃப்ளாரலோட வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த செட்டப்போடு அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். மஞ்சள் சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் ஹரிகிருஷ்ணன் ஷீலாவுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வேம்பு. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு ஜஸ்டின் பிரபு அவர்கள். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. கோபிகா ரமேஷ் இப்போ வந்து ஸ்வீட் ஆர்ட் படத்து மூலயமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகியிருக்கிறாங்க. அண்ட் அவங்க இந்த படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கிறதுக்காக பியூட்டிஃபுல்லான ஒரு ரஃபிள் பேட்டன் சாட்டன் மெட்டீரியல் இருக்கக்கூடிய ட்ரெஸ்ல அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிட்டு இருக்குது.
இதே போல இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்க உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.